ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சேர்ந்துக்கிட்டு ட்ராமா நடிக்கிறோம், ஸ்கிரிப்ட் பண்ணுறோம். எப்படி மனசாட்சியே இல்லாமல் இந்த மாதிரிலாம் பேச தோணுதுன்னு எனக்கு தெரியல. அவங்க சேனல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுக்காக நாங்கள் ட்ராமா நடிக்கிறோன்னு ஏதாவது அவசியம் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? அவர் தான் ஏதோ உட்காந்து உளறிட்டு இருக்காருன்னா என்னோடய ஃபீலிங்ஸை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம நான் ஏன் தெரியுமா இவ்வளோ எமோஷ்னல் ஆகி எனக்கு வீடியோ எடிட் பண்ணி போடுறேன்? எனக்கு வந்து ரொம்ப வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த ஒரு தொண்ணூறு நாள் நூறு நாள் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட நூறு நாளும் நான் அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் வச்சுக்கிட்டு எவ்வளோ தெரியுமா நான் வேதனைப்பட்டுட்டு இருக்கேன். அவர் ஈஸியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காராங்க. நான் சீக்கிரமாக பார்ப்பேன், நாலு குழந்தைங்க கிழிப்பேன்னு. பத்து நாள் அப்பம் பார்க்கலனாலும் தப்பு தான், ஒரு நாள் அப்பம் பார்க்கலனாலும் தப்பு தான். கல்யாணம் பண்ணி குழந்தைங்களை கொடுக்க தெரியுதுல்ல. நான் வேணாம் தான் வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னை அவன் விட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்கிறதையும் நீங்கள் ஏற்றுக்கணும். ஏன் தெரியுமா? உண்மை தானே. எவ்வளோ சத்தமாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ம் முதல் மனைவி ஒரு அப்பாவி குழந்த மாதிரி. நான் எனக்கு முதல் மனைவி தான் பிடிக்கும். பிடிச்சிக்கிட்டோம், நீ போய் வாழ்ந்து காட்டு. எதுக்கு நீ ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு நீ எங்கேயோ வந்து இப்படி ஒளிஞ்சிக்கிட்டு தேவையில்லாமல் என்னை பற்றி பேசிகிட்டு இருக்க? என் பேர் வந்து சூர்யாவா, என் பேர் ஆம்பளை பேரா, என் மூஞ்சி ஆம்பளை மூஞ்சி மாதிரி இருக்கான், என்னென்னமோ பேசுகிறாரு ஃப்ரெண்ட்ஸ். அவர் வந்து தெரிஞ்சு பேசுகிறாரா தெரியாமல் பேசுகிறாரான்னு நமக்கு தெரியல. எனக்கு வேணாம், நான் ஒதுங்கியிருக்கேன், உங்களை பற்றி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் என்னால் முடியல. ஏதோ ஒரு விதத்தில் என்னை வந்து தொடர்ச்சியாக என்னை தொடர்ந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு குழந்தை மேலே ரொம்ப பாசம்தாங்க, ரொம்ப பாசம். இந்த மூணு மாதம் நான் பட்டுற கஷ்டம் எனக்கு மட்டும்தான் தெரியும் தெரியுமா? ரெண்டு குழந்தைங்களை வளர்க்குறது சாதாரணம்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அஞ்சு நாள் தொடர்ச்சியாக ஒரே பொண்ணாக வச்சுருந்தா கூட மைண்டு ஒரு ரிலா ரிலாக்ஸாகவே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். காலிலேருந்து நைட்டு வரைக்கும். அதுக்கிடையிலையும் நான் எப்படியாவது ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறேன். ட்ராமா மாதிரி எப்படி உங்களுக்கு தெரியும் நான் கேட்குறேன். ஆ என்ன நான் தான் சொன்னேன் எல்லாமே. நான் அங்கே அந்த வீட்டில் இருக்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்துலாம் லைவ் போட்டிருக்கோமா போட்டு இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? வீடியோ எப்படி அப்லோட் பண்ணணும், ஷார்ட்ஸ் பண்ணணும், லைவ் பண்ணணும் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கேன். அவரோட ஃபோனில் நான் தான் ஓப்பன் பண்ணியே கொடுத்ததே. அந்த சேனல் ஓப்பன் பண்ணி கொடுத்ததே நான் போஷிகா மீடியன் வேறு பேரில் ஓப்பன் பண்ணி கொடுத்தேன். இப்போ அவர் ஒரு பேரை வச்சுக்கிட்டு போட்டுட்டு இருக்காரு. அந்த பேரை கூட நான் சொல்ல மாட்டேன். நான் ப்ரொமோஷனல் பண்ணிகிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? ப்ரொமோஷனே பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே எல்லாம் போட்டு கிழிச்சு அவர் சம்பாரிச்சு கொட்டிட்டு வராருங்க. எல்லாமே தெரிஞ்சிருமா அவருக்கு? இப்போ யூடியூப்பில் ஒரு ஒரு அஞ்சு ரூபாய் இந்த யூடியூப்லேருந்து எடுக்கணும்னா எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? உண்மையாக சொல்கிறேன். அதில் இருந்து அதை வச்சிருக்கவங்க மட்டும்தான் தெரியும் அதுக்குள்ளே எவ்வளோ ப்ராசஸ் இருக்குன்னு. எத்தனை பேர் தெரியுமா வெளிநாட்டில் எக்ஸாம்பிள் கண்ணகி சொல்லி என்னோடய ஃப்ரெண்டு வீட்டு வேலை செய்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாவம் அவ்வளோ கஷ்டப்பட்டு முதல்ல ஒரு சேனல் அந்த பிள்ளை நாலாயிரம் வாட்ச் கொண்டு வரது சாதாரண கிடையவே கிடையாது தெரியுங்களா? அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பொண்ணு சேனலை கொண்டு வந்து ரீயூஸ்டு கண்டென்ட் ரீயூஸ்டு கண்டென்ட் ஒரு வருஷமாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ வரைக்கும் மானிட்டேஷன் வாங்க முடியல. சரின்னு சொல்லி மனசு தளராமல் இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணிச்சு.
ஏகே லவ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேனலுமே ஒரு சின்ன தப்பு கூட கிடையாது. ஓன் வீடியோ போடுறா, ரீயூஸ்டு ரீயூஸ்டு. அதை நான் எவ்வளோ போராடி பார்த்துட்டேன், என்னாலே உண்மையாக அந்த ரீயூஸ்டு கிளியர் பண்ணவே முடியல. அப்பீல் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அப்பீல் அப்பீல் அப்படின்னா என் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லி அப்பீல் பண்ணலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் அந்த மாதிரி சீக்கிரம் அப்படியே ஈஸியாக டக்குலாம் மானிட்டேஷன் வாங்கி காசெல்லாம் எடுத்துட முடியாது. நாங்கள் வந்து ட்ராமா பண்ணிகிட்டு இருக்குது. அவர் எதுக்கு பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னா என்ன பேச வைக்கணும் அவர்கிட்ட. இப்போ நான் வந்து எங்கள் அக்கா மூலியமாக சொல்லி பார்த்தாரு, நான் பேசலை அசையலை. அவரை பற்றி நான் வந்து தப்பாக தான் யூடியூப்பில் சொல்லுவேன், என்னோடய பார்வைக்கு அவர் தப்பாக தான் தெரியுறாரு. நான் கேட்குறேன் அவர்கிட்ட போய், அண்ணா நீங்கள் நல்லவங்கண்ணா, நீ வந்து ஜோக்கர் மாதிரி பண்ணுற, பாவமாக இருக்கிற, உங்களுக்கு படிக்க தெரியல, அந்த பொண்ணு படித்த திமிரா பண்ணுது, படித்த திமிரா நான் பண்ணுறேன்னா நீங்கள் பார்த்தீங்களா என்ன திமிரு என்கிட்ட பெருசாக கண்டுட்டீங்க? நான் கேட்குறேன், என்ன என்னை என்னைக்காவது ஒரு ஆடம்பரமாக பார்த்துருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இல்லை ஆடம்பரமாக வாழ்ந்தால் திமிரு இருக்குது அப்படிலாம் அர்த்தம் இல்லை. என்றைக்குமே நான் எளிமையாக வாழ்ந்துட்டு போகிற பொண்ணு தான், சரிங்களா? என்னோடய கலருக்கு ஏதோ நான் முகம் கழுவி பவுடர் அடித்தாலே அது மேக்கப்பாக தெரியுது. நான் அதையுமே இப்போ நான் அவாய்ட் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் ஆகுது. ஒருத்தவங்க ஒரே ஒரு வார்த்தை தான், ஒரு அம்மா அவங்க சொன்னாங்க, ஐட்டம் மாதிரி நீ மேக்கப் பண்ணின்னு யூடியூப்பில் வீடியோ போடுற, உன் பிள்ளைங்களை நீ கவனிக்கவே மாட்டுற அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வலிச்சிச்சு. நைட்டும் பகலும் நான் இப்போ வரைக்கும் சொந்த அம்மா கூட என் பிள்ளைங்களை பார்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு தெரியும்ல ஃப்ரெண்ட்ஸ், மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நாள் ரெண்டு நாள் பார்ப்பாங்க, மூணாவது நாள் எவ்வளோ அசிங்கமாக திட்டுவாங்க தெரியுமா என்ன, அவங்க கூட ஓடி போனவ தானே அப்படின்ட்டு. என் ப என் பசங்களெல்லாம் அவங்க பேர பசங்களே இல்லைன்னு சொல்லுவாங்க தெரியுமா. இதுங்க இதுங்களாம் என் பேர பசங்களா, என் பிள்ளை பெற்றது என் பேர பசங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வாயை திறந்து வலிக்கும் எனக்கு. அதாவது நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்கன்னு அவங்க வாயால் எங்களுக்கு சாபம் விடுவாங்க. அவங்க வந்து நல்ல ராசியாக இருக்காங்களாம், உங்கள் ராசியால் தான் அவங்க வந்து மேலோங்கி இருக்காங்களாம், எங்கள் கூடலாம் கம்பேர் பண்ணி எங்களை அசிங்கப்படுத்துவாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னெல்லாம் அப்படி அசிங்கப்படுத்திருக்காங்க. அதெல்லாம் நான் மனசில் வச்சுக்கிட்டு யூடியூப் வந்து நான் நீங்கள் நினைக்கிறீங்க யூடியூப்பில் பணம் நிறையா வரும், கிடையவே கிடையாது. யூடியூப் வச்சுருக்கவங்க மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் உண்மையாக தெரியுமே. எங்களை மாதிரி யூடியூப் வச்சுருக்கவங்களாம் மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி, ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி எட்டாயிரம் எடுக்கிறதே அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ கஷ்டம். உண்மையான தமிழில் போகிற இந்த மாதம் டாலரை நீங்கள் வேணால் பார்த்துக்கோங்க, அவ்வளோ கஷ்டம், எடுக்க முடியாது. இதெல்லாம் யோசிச்சு தான் வேலையை வெறித்தனமாக நான் வந்து தேடி வேலையை செஞ்சு தான் நான் சாப்பிட்டுட்ருக்கேன். என்னோடய வந்து படிப்புக்கான வேலை தான் எனக்கு சாப்பாடு போடுது, சரிங்களா? யூடியூப் எனக்கு வந்து போட்டுச்சு, ஏதோ ரெண்டு மூணு மாதம் எனக்கு கை கொடுத்துச்சு, அவ்வளோதான். நான் கை கொடுக்கல அப்படிலாம் சொல்ல மாட்டேன், சரிங்களா? ஏதோ ஒரு வருமானம் வந்தால் யாராக இருந்தாலுமே எடுத்து தான் பிள்ளைங்களுக்கு செய்ய தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்வாங்க. என்ன வாழ போகிறோம் பெருசாக யோசிச்சு பாருங்க. அவன் வந்து அறிவு இல்லாமல் ஒரு சேனலில் பேசிகிட்டு இருக்காங்க. என்னோட நண்பர்கள் தானே நீங்கள் எல்லாருமே, நீங்கள் ஏன் இந்த மாதிரிலாம் என்ன கேவலமாக பேசுகிறீங்க? எனக்கு வந்து ஏற்றுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். நான் கண்டிப்பாக இதை பற்றி பேசியே ஆகணும்னு நினச்சேன். எந்த ஸ்கிரிப்டும் எனக்கு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவரை பற்றி பேசி அவர் சேனலை வளர்த்து விடணும்னு அவசியமும் எனக்கு கிடையாது. அப்படியே வளர்த்து விட்டு நாளைக்கே அவர் சம்பாரிச்சிருவாரா? ஒரு யூடியூப் சேனல் மினிமம் ஆறு ஏழு மாதம் உழைக்கணும்.
உழைச்சாதான் அதுலேருந்து மொதல் பேமெண்ட் எடுக்க முடியும். அதுவும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ப்ரூஃபெல்லாம் கரெக்டாக இருந்து அமைஞ்சு அந்த ப்ராசஸ்லாம் ஓகே ஆனால் தான் அதுலேருந்து காசு எடுக்க முடியும். இன்றைக்கி வீடியோ போட்டால் நாளைக்கே சம்பாதிச்சிடுற மாதிரி தான் நீங்கள்லாம் எனக்கு கமெண்ட் கொடுக்குறீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்கிரிப்ட் பண்ணுறாங்க. நான் இங்கே என் ஃப்ரெண்ட்ஸுங்களை வச்சு வந்து சாமான் வாங்க முடியாமல் தவிச்சு பிள்ளைங்க கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாமல் இதெல்லாம் ஒரு வீடியோவில் பார்த்து அமைதியாக இருந்து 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 நான் அவரை பற்றி பேச பேசதான் அவருக்கு கோவம் வந்து இன்றைக்கி சேனலை வந்து அவர் பேசுகிறாரு, நம்மளும் ஒரு சைடு பேசணும்னு பேசுகிறாரு. பேசட்டும், பேசுறது என்னை இன்வால்வ் பண்ணக்கூடாது, என் ஃபோட்டோஸ் போடக்கூடாது. இப்போ நான் கேட்குறேன், சப்போஸ் நான் வந்து போலீஸை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தானே வந்திருக்கேன், என் வழிக்கு வரக்கூடாது. நான் நினச்சா திரும்பவும் போய் ஏதாவது பிரச்சனை பண்ணல, நான் ஏன் பண்ணாமல் இருக்கேன்? அவர் வந்து மொதல் ஒய்ஃபோட வாழ்ந்துட்டு இருக்குன்னு அவர் என்ன ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டு இருக்கார் வீடியோவில். ஆனால் எங்கள் அக்காவை கேட்டால் இல்லை என்கிட்ட பேசுகிறாரு, ஆனால் வந்து எங்களுக்கு எதுவுமே செய்யலை, என்ன காசுமே கொடுக்கல அப்படின்னு எங்கள் அக்கா சொல்லுது. யார் சொல்கிறத நான் நம்புறது? எங்கள் அக்கா ஒரு தூக்கி வச்சு பேசுகிறோம், நீங்களுமே முதல் மனைவி முதல் மனைவி சொல்கிறீங்க. நான் வந்து ஒதுங்கி தான் ஓரமாக இருக்கிறேன். நான் எதுவுமே அவங்ககிட்டேருந்து எதிர்பார்க்கல, எதுவுமே பண்ணலை. என் பிள்ளைங்க அப்பா அப்பான்னு கேட்கும்போது நம்ம பண்ண தப்பால அப்பா அப்பா கேட்குதே அப்படின்ற அந்த வேதனை மட்டும்தான் என் மனசுக்குள்ளே இருக்குது. சரிங்களா? ரொம்ப போட்டு அப்படியே கிளறிட்டு இருக்காதீங்க என்ன. அப்போ நான் என்ன நினைக்க தோணும், எங்கள் அக்கா வந்து அன்னைக்கு விட்டு கொடுத்து போனால் மட்டும் நீங்கள் யோசிக்கிறீங்க, அதுக்கப்புறம் நான் எவ்வளோ கொடுமை அனுபவிச்சிருக்கேன் தெரியுமா? அது எனக்கு மட்டும்தான் தெரியும், நான் வெளியே சொல்லலை. ஏன்னா நான் பண்ண தப்புக்கான தண்டனை அப்படின்னு நான் என்றைக்குமே அதை ஏற்றுக்கிட்டேன். இன்றைக்கி நான் தனியாக வாழ்கிறேன்னா அதோடு விட்டு போயிடணும். இப்போ நான் நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி தான் நான் பண்ணிக்குவேன் பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டு இருக்காரு, என்னை பற்றி ரொம்ப அசிங்கமாக பேசிட்டு. அவர் மாதிரி நான் போய் இன்னொரு பொண்ணு இன்னொரு புருஷன் கல்யாணம் பண்ணிங்கன்னா தாங்கிக்கு வரா? நான் கேட்குறேன், ம் இன்னொரு புருஷனை கல்யாணம் பண்ணிங்கன்னா அமைதியாக இருப்பாங்களா? ஏதாவது ஒரு விதத்தில் ஏதாவது ஒன்று பண்ணுவாங்கல்ல. நான் அப்படியா இருக்கேன்? நான் விட்டு கொடுத்து தானே போகிறேன். ஏன்னா எனக்கு வேணாம், அந்த லைஃப் வேணாம். பொறுப்பே இல்லாத ஒரு ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாக சொல்கிறேன், பொறுப்பே இல்லாதது. எப்படியாப்பட்ட ஆம்பளைங்களை கூட நம்பிடலாம், இந்த மாதிரி ஒரு பர்சனை நம்பவே கூடாது. எல்லாத்தையும் சிரித்து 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 அப்படியே கேட்டால் நீ எப்பப்பட்ட ஆளும் உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்க, அழுதுட்டு இருக்க. நான் அழுதாலும் நான் வீட்டுக்கு என்ன செய்யணும், என் பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணும், நான் உழைப்பேன், நான் வேலை செய்வேன். உன்ன மாதிரி பத்து நிமிஷம் என்னால் உட்கார முடியுதா? காரில் ஹாயாக ஒரு மணி நேரம் உட்காந்து இந்த லைவை போட்டுட்ருக்கியே, என்னால் உட்கார முடியுதா? கையில் ரெண்டு சின்ன குழந்தைங்களை கொடுத்துட்டேன். அதுங்க எனி டைம் நான் ஆஃபீஸ் வேலை செஞ்சால் கூட தெரியுமா, நடுவில் வந்து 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 இழுத்து விடுது. நைட்டெல்லாம் தூங்க முடியல. அவ்வளோ நான் கஷ்டப்பட்டு ரா பகலாக அதுங்களை வளர்த்துட்டு இருக்கேன். ஒரு சின்ன கடைக்கு போனால் கூட எனக்கு வந்து நான் போய் ஃப்ரீயாக போய் ஃப்ரீயாக வர முடியல. மெயின் ரோட்டில் கையில் ஒன்று இடுப்பில் ஒன்று வச்சுக்கின்னு கையில் பேக்கை தூக்கின்னு எனி டைம் போயிட்டு வரேன். இது ஒரு நாள் செஞ்சால் பரவாயில்ல, தினசரி இந்த வேலை செய்கிறேன். என்ன மாதிரி எவ்வளோ பேர் தாய்மார்கள் குழந்தைங்களை வளர்க்குறாங்க. ஆனால் அம்மா சப்போர்ட்டோ இல்லை ஃப்ரெண்ட்ஸு சப்போர்ட்டோ ஏதோ ஒரு சின்ன சப்போர்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெறும் ஒரே அப்படியே ஆகும்னா நிறைய பேர் உதய சுமதியோடு என்னை வேறு கம்பேர் பண்ணுறீங்க, அது வேறு எனக்கு வலிக்குது. அவங்க லைஃப் வேறு, என் லைஃப் வேறங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து நல்லா பார்த்துக்கினாரு, அவங்க ரெண்டு பேரும் புனிதமான காதல். எங்களுதுன்னா அந்த மாதிரி காதலா? ஆ, கள்ளக்காதல் தான் எங்களுது.
அவங்களோட லைஃப்பை போய் என் கூட கம்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்க புருஷனை விட்டு வந்து சந்தோஷமான அவங்களுக்கு உலகமே கை தூக்கிச்சு, மக்கள் மொத்த பேரும் கை கொடுத்து மேலே கொண்டு வந்தாங்க. எனக்கு எத்தனை பேர் கை கொடுத்துருக்கீங்க? சாதாரண ஒரு வீடியோவில் லைக்கை பார்த்தீங்கன்னா கூட நூற்று நூற்றி ஐம்பதுக்கு மேலே தாண்டாது. இந்த மாதிரி நீ வர மாட்டுற திறமையில ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வர்ற அதே டான்ஸை என் பக்கத்தில் வந்து நின்று ஆட சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நானும் ஆடி காட்டுறேன். அவங்க பண்ணுற என்னென்ன பண்ணுறாங்களோ அத்தனையும் என்னாலையும் பண்ண முடியும். எல்லோரும் கேமராமேன்லேருந்து எல்லோரும் வாங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இன்னொரு வாட்டி இந்த மாதிரி பெரிய பெரிய யூடியூபர்ஸ் கூடலாம் என்னையெல்லாம் கம்பேர் பண்ணி பேசாதீங்க. எனக்கு அது சுத்தமாக பிடிக்கல. எனக்குன்னு ஒரு தனி வழி இருக்குது, என்னோடய எஜுகேஷ்னல் இருக்குது, அது வழியாக நான் முன்னேறி வெளியே வருவேன், சரிங்களா? நான் முன்னேறினா நான் நல்லா இருக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் கஷ்டப்பட்டாலும் நான் தான் கஷ்டப்பட போகிறேன். வேடிக்கை பார்க்குற யாருமே கிடையாது. உங்களை திட்டவே இல்லை. எனக்கு சப்போர்ட் பண்ண நல்ல நல்ல ம ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சொல்லவே இல்லை. என்னை வந்து ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த பதிலடி. இதுக்கும் வருவீங்க, எங்களை திட்டுறீங்க எங்களை திட்டுறீங்கன்னு. அப்போ நீங்கள் அந்த மாதிரி சொல்கிறீங்களா? நான் கேட்குறேன். எல்லாராலும் எல்லாமே பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ், முயற்சி பண்ணணும், அவ்வளோதான். எனக்கு ஸ்கிரிப்ட் பண்ணணும், நாடகம் நடிக்கணும் எந்த அவசியம் கிடையாது. நைட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் நான் வீடியோ போடுறேனே. அப்படி அவங்க கூட இருந்தால் அவன் பக்கத்தில் இருக்க மாட்டான், இல்லை அவன் குரல் கேட்காது. சுற்றி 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 ரூமெல்லாம் காமிச்சு வீடியோ போட்டுட்ருக்கேனே. ஒரு சின்ன திங்ஸாக தான் வந்திருக்கு. அந்த துணிமணியாகவே என் வீட்டில் இருக்கா. துணிமணி முதல் கொண்டு தூக்கி கடாச்சிட்டு வந்தேன் நான்.